Tube Tamil வணக்கம். சிரிய படைகள் இரண்டாவது முக்கிய நகரமாகிய ஹாமாவை விட்டு வெளியேறினார்கள். இந்த நகரத்தை முன்னர் கைப்பற்றுவதற்கு ரஷ்ய படைகளினுடைய ஆளில்லா விமானங்கள், டாங்கிகள், விமான குண்டுவீச்சுக்கள், காப்பற் குண்டுவீச்சுக்கள் என்று பெரும் எடுப்புடன் தாக்குதலை நடத்தி மீட்டெடுத்த இந்த நகரை இப்பொழுது ஒரு வெடிச்சத்தம் கூட இல்லாமல் சிரிய படைகள் இழந்து விட்டு திரும்பி சென்றிருக்கின்றன. இந்த இடத்தை இப்பொழுது ஆயுததாரிகள் ஹயத் தஹீம் அல் சலாம் அமைப்பினர் இலகுவாக கைப்பற்றியிருக்கின்றார்கள். இந்த நகரத்தை தொடர்ந்து அடுத்து அவர்கள் ஹோம்ஸ் நகரத்திற்கு வருவார்கள். இது மூன்றாவது பெரிய நகரமாகும். ஒரு மில்லியன் மக்கள் வாழுகின்ற மில்லியன் நகரமாகும். இந்த நகரத்திற்குள் ஆயுததாரிகள் உள்ளே நுழைய விடாமல் தடுப்பதற்காக இப்பொழுது முக்கியமான பாலத்தின் மீது கடுமையான குண்டுவீச்சு தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கின்றன சிரியாவினுடைய போர் விமானங்கள். இந்த பாலத்தின் வழியாக அவர்கள் வருவார்கள் என்பது தாக்குதலினுடைய அடிப்படை நோக்கமாக இருக்கின்றது. ஹாமா நகரத்தினுடைய வீழ்ச்சி ஏறத்தாழ அலிப்போ நகரத்தின் வீழ்ச்சி போல மிக இலகுவாக நடைபெற்றிருக்கின்றது. ஒரு பெரு நகரத்தை இப்படி இலகுவாக இவர்கள் விட்டதற்கான காரணம் என்ன? அலிப்போ நகரமும் ஹாமா நகரமும் சிரிய அதிபர் பஷார் அல் ஆசாட்டிற்கு ஆதரவான நகரங்கள் அல்ல. இப்பகுதியில் நிற்கின்ற சிரியாவினுடைய படையில் பலர் கட்டாய படை சேர்ப்பின் மூலம் சேர்க்கப்பட்டவர்களாகும். இவர்கள் வறுமை நிமித்தம் போருக்கு வந்தவர்கள். உயிரை விட்டு என்ன பயன் சர்வாதிகாரிக்காக என்று தலை தெறிக்க ஓட ஆரம்பிக்கின்றார்கள், போர் புரிய மறுக்கின்றார்கள் என்பது இன்னொரு அவலமான நிகழ்வாகவும் இருக்கின்றது. ஹயத் தஹீர் அல் ஜாம் அமைப்பினரை பொறுத்த வரையில் நிலத்தை பிடி அல்லது உயிரை விடு, அதாவது செய் அல்லது செத்து மடி, இதுவே அவருடைய நோக்கமாக இருக்கின்றது. இதற்கு இணையாக சம்பளத்திற்கு போர் புரிகின்ற சிரிய படைகளினால் நின்று பிடிக்க முடியவில்லை. அலிப்போ, ஹாமா ஆகிய நகரங்கள் சிரிய அதிபர் பஷார் அல் ஆசாட்டிற்கு பெருமளவு ஆதரவுள்ள நகரங்கள் அல்ல. இந்த நகரங்கள் முன்னர் சிரிய அதிபர் பஷார் அல் ஆசாட்டினுடைய தந்தையாகிய சர்வாதிகாரி ஹபீஸ் அல் ஆசாட் நாற்பதாயிரம் பேரை இந்த நகரத்தில் கொன்று தள்ளி. இந்த சம்பவம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டில் நடைபெற்றது. அந்த காயம் இன்னமும் ஆறாமல் இருக்கின்றது. ஆகவே அவருடைய மகனுக்கு இந்த நகரத்தில் ஆதரவில்லை. இந்த நகரத்தை கட்டாயமாக வைத்திருப்பதன் மூலமாக சிரிய படைகள் இனி அடைய போவது எதுவும் இல்லை. அலிப்போ நகரத்திலும் இதுதான் நிலைமையாக இருக்கின்றது. ஆசாட்டினுடைய படைகள் அவருடைய குடும்பத்தினுடைய சர்வாதிகார ஆட்சி காரணமாக அடாவடித்தனங்களினால் இப்பொழுது பல நகரங்களை இழந்து கொண்டிருக்கின்றார்கள். ஹாமா வீழ்ச்சியானது சிரிய படைகள் மத்திய தரை கடலுடன் தொடர்பு பட முடியாத துண்டாடப்பட்ட ஒரு நிலையை ஏற்படுத்தி இருக்கின்றது. இது புட்டின் ஆசாட் இருவருடைய கனவுகளிலும் விழுந்திருக்கின்ற மண்ணாகும். இவர்கள் அடுத்த கட்ட போருக்காக தயாராகி இருந்ததும் இந்த இடத்தின் ஊடாக தாக்குதல் நடத்த திட்டமிட்டு இருந்ததும் இப்பொழுது பகல் கனவாக மாறியிருக்கின்றது. ஆகவே இது பாரிய ஒரு திட்டமிடுகையாகவே இருக்கின்றது. இப்பொழுது சிரிய படைகள் ஹோம்ஸ் நகரத்தில் நிற்கின்றார்கள். ஹோம்ஸ் நகரத்தில் அவர்களுக்கு ஆதரவு இருக்கின்றது. இந்த நகரத்தையும் இழந்து விடுவார்களாக இருந்தால் அடுத்து என்ன செய்வது என்பதற்கு அவர்களுக்கு இலக்கில்லை. எனவே இதில் ஒரு கடும் போரை நடத்துவதற்கு அவர்கள் தயாராக இருக்கின்றார்கள். ஆசாட்டை பொறுத்த வரையில் இப்பொழுது சண்டை நடத்துவாராக இருந்தால் அவருடைய கைவசம் இருக்கின்ற வெடிமருந்துகள் மற்றும் வளங்கள் படைகள் யாவும் தேய்வடைந்து அப்பால் அவரால் தாக்கு பிடிக்க முடியாமல் போய்விடும். இதனால் தான் பொதுமக்கள் அழிவு ஏற்படும் என்று கூறி படைகளை பின்வாங்க செய்திருக்கின்றார் என்பதும் முக்கிய விடயமாகும். இப்பொழுது அல் ட்ரஸ்டான் என்கின்ற பாலத்தின் மீது குண்டு வீச்சுக்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இந்த இடத்தில் ஹாமா நகரத்தில் பொதுமக்களின் நிலை என்ன என்று பார்த்தால் ஆசாட்டினுடைய படைகள் ஓட்டம் எடுக்க ஹயத் தஹீட் அல் சலாம் அமைப்பினரை மக்கள் வரவேற்றுக் கொண்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. எனவே நிலைமையில் ஒரு பாரிய மாற்றம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஆசாட்டினால் சிரியாவை காப்பாற்ற முடியுமா? பிரம்மாண்டமான ஒரு நாடாக இருந்தாலும் நிர்வாகத்தை நடத்துவதற்கு கடினமாகத்தான் இருக்கின்றது அவருக்கு. பதிமூன்று வருட கால போரில் இதுவரை ஹாமா நகரம் எதிரிகளின் கைகளில் விழவில்லை. இப்பொழுது விழுந்திருப்பது சிரிய அதிபருக்கு பலத்த அடி என்றும் செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்த இடத்தில் மேற்கு நாடுகளுக்கு ஒரு பெரிய சவால் ஏற்பட்டிருக்கின்றது. ஆயுததாரிகளின் மீது குண்டுவீச்சு நடத்துவார்களாக இருந்தால் ஆசாட்டினுடைய ஆட்சியை காப்பாற்றுவது போல அமைந்துவிடும். இல்லாமல் பார்த்து கொண்டு இருப்பார்களாக இருந்தால், ஆயுததாரிகளினுடைய வெற்றி வரமாக இருந்தால் அதுவும் இஸ்ரேலுக்கு பாரதூரமான பிரச்சனையாக மாறும். இரண்டையும் செய்ய முடியாது. இருதலை கொள்ளி எறும்பாக அவர்களும் சிக்கப்பட்டு போயிருக்கின்றார்கள் என்பது இன்னொரு வேடிக்கையான விடயமாகும். இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.